அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம், அப்பாபிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமா நீர் பாதுகாத்த அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடந்து போனதான நேரங்கள் நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் ஏழையடியாளோடு கூட இருந்த அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பிதாவே, எத்தனை பேர் இந்த நாளை காணக்கூடாமல் இந்த உலகத்தை விட்டு கடந்து போயிருக்க எங்கள் பிதாவே, ஏழை அடியார்களையும் எங்கள் பிதாவே இந்த நாளையும் வாரத்தின் முதல் நாளாகிய இந்த காலை வேளையும் காண கிருபை செய்த அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பிதாவே, இந்த வேளையிலும் ஆங்காங்கே காணப்பட்டதான ஏழை அடியார்களை உம்முடைய திருசன்னிதானத்திலே உம்மை சபையாய் கூடி ஆராதிக்கும்படியாக எங்கள் பிதாவே கூட்டி சேர்த்த அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பிதாவே, நீர் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக சித்தம் கொண்டு கிரியை செய்து வருகிற அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பிதாவே, அவ்விதமாகவே எங்கள் பிதாவே இந்த ஆராதனை வேளையில கூட நீர் ஆயத்தம் பண்ணி எங்கள் பிதாவை ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக சித்தம் கொண்டு கிரியை செய்து வருகிற அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதற்கென்றே நீர் இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு ஜீவனை கொடுத்த அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய ஜீவனை கொடுத்து எங்கள் பிதாவே அளவிட முடியாதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை எங்கள் பிதாவே நீர் ஜனங்களுக்கென்று ஏற்படுத்தி வைத்த அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவ்விதமான ஆசீர்வாதங்களை நன்மைகளை ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொண்டு இந்த உலகத்திலே ஜீவிக்கிறதே நீர் விரும்பி எங்கள் பிதாவே இவ்விதமாக நீர் ஆண்டவரை ஆசீர்வதிக்கும்படியாக சித்தம் கொண்டு எங்கள் தேவனை ஒவ்வொருவரையும் கூட்டி சேர்த்து உம்முடைய வார்த்தைகளை அறிவித்து எங்கள் பிதாவே நீர் கிரியை செய்து வருகிற அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை அறிந்து கொள்ளும்படியாகவும் உம்மை வெளிப்படுத்தி நீர் கிரியை செய்து வருகிற அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பிதாவே, ஒவ்வொருவரும் உம்முடைய ராஜ்யத்துக்குரியவர்களாகவும் உம்முடையவர்களாகவும் இந்த உலகத்திலே ஜீவிக்கும்படியாக நீர் விரும்பி கிரியை செய்து வருகிற அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பிதாவே, இந்த வேளையெல்லாம் இங்கே கடந்து வந்ததான உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு கடந்து வந்தார்களோ அதற்கு அதிகமான ஆசீர்வாதங்கள் நன்மைகள் எல்லாவற்றையும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. இந்த வேளையெல்லாம் ஆராதனைக்கு வர தடைப்பட்டதான நிலைமையிலே காணப்படுகிறதான ஒவ்வொரு ஜனங்களையும் எங்கள் பிதாவே சகல விதமான தடைகளை மாற்றி நீர் கூட்டி சேர்க்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆராதனைக்கு வந்து கொண்டு இருக்கிறதான ஜனங்களும் குறிப்பிட்டதான சமயத்திலே வந்து சேரத்தக்கதாக தேவரீர் தாமே கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எங்கள் தேவனை உம்மை ஸ்தோத்திரித்து துதித்து எங்கள் பிதாவே உம்மை மகிமைப்படுத்தவும் உம்மிடத்திலிருந்து வருகிறதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை அளவிட முடியாமல் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாகவும் எங்கள் பிதாவே நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாகவும் உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எங்கள் தேவனே, சாட்சிகள் ஒவ்வொருடைய பாடுகள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து எங்கள் பிதாவே நீர்தாமே கிரியை செய்யும்படியாகவும் உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. நீர்தாமே உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதித்து பாதுகாக்கும்படியாகவும் உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. நாட்களும் பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான அவர்களுடைய எல்லா வேண்டுதல் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து எங்கள் பிதாவே நீர்தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. மீதியான ஆராதனை பாவங்கள் எல்லாவற்றிலும் நீர் கூட இருக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எல்லா காரியத்திலும் நீர் தாமே கூட இருந்தெல்லாம் ஆசீர்வதித்தெல்லாம் காத்தெல்லாம் கிருபைக்குள் மறைத்தெல்லாம் கிருபையார் இரக்கமாயிரு அன்பாயிருந்தார் மீட்பரேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென்.
அல்லேலியா ஸ்தோத்திரம், அல்லேலியா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலியா ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கிறேன். நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவனவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவனவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஜெயங்கொள்ளுகிறதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெயங்கொள்ளுகிறவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிங்காசனத்திலே வீற்றிருப்பார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷர்கள் எவ்விதமான நிலைமையோடு காணப்படுகிறார்கள்? அடிமைப்பட்டதான நிலைமையோடு காணப்படுகிறார்கள். பிசாசுக்கு அடிமைப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். பிசாசினாலே ஜெயிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். ஒரு மனுஷன் எந்த ஒரு காரியத்தினாலே ஜெயிக்கப்படுகிறானோ அவன் அதற்கு அடிமையாக காணப்படுகிறான். அவ்விதமாகவே மனுஷர்கள் பிசாசினாலே ஜெயிக்கப்பட்டு அதற்கு அடிமைப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். அவ்விதமாக அடிமைப்பட்டு போனதான மனுஷர்களை அந்த சகல அடிமைத்தனத்திலிருந்தும் அவர்கள் கெட்டுப்போனதான மீட்க முடியாததான அந்த நிலைமையிலிருந்து மனுஷர்களை விடுதலையாக்கி தமக்கு சொந்தமான ஜனங்களாக தம்மோடு கூட அவர்களை உட்காரும்படியாக அவர்களை ஜெயம் பெற்றவர்களாக ஜீவிக்கும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு ஜீவனை கொடுத்து அவருடைய இரத்தத்தினாலே அந்த பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையை பெற்று ஜெயம் பெற்றவர்களாக ஜீவிக்கும்படியாக அவர்களுக்கு மேலான பாக்கியங்களை அவருடைய கிருபையை அவர்களுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவ்விதமாக ஜெயம் பெற்றவர்களாக ஜீவிக்கிறவர்களே அவரோட கூட உட்காருவார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஜெயங்கொண்டு என் பிதாவின் வலது பாரிசத்திலே உட்கார்ந்தது போல என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே பார்க்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனுக்கு மாதிரியாக இந்த உலகத்திலே வந்தார். மனுஷன் எவ்விதமாக இந்த உலகத்திலே ஜீவிக்க வேண்டும், எவ்விதமான பாடுகள் அவர்களுக்கு காணப்படுகிறது, அவை எல்லாவற்றையும் எப்படியாக நிலை நின்று ஜீவித்து ஜெயங்கொண்டவர்களாக காணப்பட முடியும் என்பதை அவர் வெளிப்படுத்தி மனுஷனுக்கு மாதிரியாக இந்த உலகத்திலே ஜீவிக்கும்படியாக அவர் இந்த உலகத்திலே வந்தார். அவர் இந்த உலகத்திலே காணப்பட்ட போது பிசாசினாலே சோதிக்கப்பட்டார், இன்னும் உலகத்தினாலே சோதிக்கப்பட்டார், உலகத்தாரால் சோதிக்கப்பட்டார். அப்படிப்பட்டதான சோதனைக்கு உள்ளானவராக காணப்பட்டார். மரணத்தினாலேயும் சோதிக்கப்பட்டு மரணத்தையும் ஜெயமாக விழுங்கினவராக காணப்பட்டார். அப்படியாக தேவன் அந்த தமக்கு முன்பாக வைக்கப்பட்டதான அந்த சோதனைகள் எல்லாவற்றிலும் வென்று அவர் வெற்றி சிறந்தவராக, ஜெயங்கொண்டவராக, ஜெயித்தெழுந்தவராக அவர் பிதாவினுடைய சிங்காசனத்தில் உட்கார்ந்தது போல அவருடைய நாமத்தினாலே ஜெயம் பெற்றவர்களாக அவ்விதமாக அந்த பிசாசினுடைய அடிமைத்தனத்திலிருந்தும் தங்கள் அடிமைப்பட்டு போனதான சகல காரியங்களிலிருந்தும் உலகத்திலிருந்தும் ஜெயம் பெற்றவர்களாக அவருடையவர்களாக காணப்படுகிறவர்களே அவரோடு கூட சிங்காசனத்திலே அவருடைய சிங்காசனத்திலே உட்காருகிறவர்களாக காணப்படுவார்கள் என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் வெளிப்படுத்தல் 21வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஜெயம் பெற்றவர்களே எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெயம் பெற்றவர்களே தேவனுடைய சுதந்திரவாளிகளாக காணப்படுகிறார்கள். ஜெயம் பெறாதான நிலைமையிலே காணப்படுகிறதான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அடிமைத்தனத்துக்குள்ளாக காணப்படுகிறார்கள். தேவன் மனுஷனுக்கென்று சுதந்திரமான பரலோக ராஜ்யத்தை கொடுத்திருக்கிறார். நித்திய சுதந்திரமாக அதை கொடுத்திருக்கிறார். மனுஷர்களுக்கென்று அதை கொடுத்திருந்தார். இந்த பூமியையும் மனுஷர்களுக்கென்று நித்திய சுதந்திரமாக அவர் கொடுத்திருந்தார். ஆனாலோ அவர்கள் பிசாசினால் ஜெயிக்கப்பட்ட போது பிசாசினுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்பணிந்து பிசாசினுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்பணிந்து அவர்கள் ஜெயிக்கப்பட்ட போது அந்த நிலைமையிலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் விழுந்து நஷ்டப்பட்டு அடிமைப்பட்டவர்களாக, அந்த பிசாசுக்கு அடிமைப்பட்டவர்களாக, தாங்கள் பிசாசினால் ஜெயிக்கப்பட்டவர்களாக மாறிப்போனார்கள். அவர்களுக்கு சுதந்திரமாக வைக்கப்பட்டிருந்ததான அந்த பரலோக ராஜ்யமும் அவர்களை விட்டு எடுபட்டு போனதாக, அவர்கள் அதை இழந்து போனவர்களாக மாறிப்போனார்கள். தேவன் இந்த பூமியையும் மனுஷனுக்கு சுதந்திரமாக கொடுத்திருந்தார். அந்த சுதந்திரமாக கொடுத்ததான பூமியையும் அவர்கள் இழந்து போனவர்களாக, அவர்கள் அதற்கும் அடிமைப்பட்டவர்களாக, அதிலே அடிமைகளாக காணப்படுகிறவர்களாக, பாவத்துக்கும் அக்கிரமத்துக்கும் அசுத்தத்துக்கும் அடிமைகளாக காணப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படி அடிமைப்பட்டு போனதான மனுஷர்கள் எப்படி தேவனுடைய சுதந்திரத்திலே சுதந்திரித்து கொள்ள முடியும், அவருடைய குமாரர்களாக குமாரத்திகளாக ஜீவிக்க முடியும் என்று பார்க்கும்போது அவருடைய இரத்தத்தினாலே அவர் பரலோக ராஜ்யத்துக்குரியதான மீட்பையும் ரட்சிப்பையும் அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவ்விதமாகவே ரட்சிப்பை பெற்றுக்கொண்டதான ஜனங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட பிறகும் அவர்கள் ஜெயம் பெற்றவர்களாக இந்த உலகத்திலே ஜீவித்து காணப்படுகிறவர்கள் மாத்திரமே அந்த சுதந்திரத்தை சொந்தமாக்கி கொள்ள முடியும். வாசியுங்கள்.
ஜெயங்கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான்.
நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான்.
நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யார் தேவனுக்கு குமாரனாய் காணப்படுவார்கள்? இவ்வாறாக ஜெயம் பெற்றவர்களே தேவனுடைய குமாரர்களாக காணப்படுவார்கள். அவர்களுக்கு அவர் தேவனாய் இருப்பார். அவர்கள் தேவனுடையதை எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாக மாறிப்போனார்கள்? தேவனுடைய குமாரர்கள் குமாரத்திகள் என்றதான நிலைமையிலிருந்து அவர்கள் விழுந்து நஷ்டப்பட்டு பிசாசுக்கு அடிமையானவர்களாக, பிசாசுக்கு உரியவர்களாக மாறிப்போனார்கள். அவ்விதமான அந்த நிலைமையில காணப்படுகிறதான ஜனங்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டதான அந்த சுதந்திரமான நித்திய சுதந்திரமாகிய பரலோக ராஜ்யத்தை இழந்து போனவர்களாக மாறிப்போனார்கள். அந்த இழந்து போனதான நித்திய ராஜ்யத்தை சுதந்திரமாக அவர் கொடுத்ததான அந்த நித்திய ராஜ்யத்தை இழந்து போனதான அந்த மனுஷர்களை தம்முடையவர்களாக திரும்பவும் மாற்றி அந்த நித்திய ராஜ்யமாகிய அந்த சுதந்திரத்தை அவர்களுக்கு கொடுக்கும்படியாக கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டார், ஜீவனை கொடுத்தார். அவர்களுக்கு அவர்கள் அந்த பிசாசின் வல்லமையை எல்லாவற்றையும் அழித்து அதிலே ஜெயங்கொண்டவர்களாக ஜீவிக்கும்படியாக அவர்களை அவர் ஆயத்தம் பண்ணுகிற தேவனாக காணப்படுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்திலே காணப்பட்ட நான் ஜெயங்கொண்டது போல என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் இந்த உலகத்திலே காணப்பட்ட போது அவரும் இவ்விதமான சோதனைகளுக்கு உட்பட்டவராக காணப்பட்டார். அந்த சோதனைகளில் எல்லாவற்றிலும் அவர் ஜெயங்கொண்டவராக காணப்பட்டார். பிசாசினாலேயும் சோதிக்கப்பட்டவராக காணப்பட்டார். பிசாசின் சோதனைகளையும் அவர் முறியடித்தவராக காணப்படுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து வாசியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 1வது அதிகாரத்திலிருந்து வாசியுங்கள்.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு
ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்.
அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்த பின்பு
அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று.
அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து,
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து,
நீர் தேவனுடைய குமாரனே ஆனால்
நீர் தேவனுடைய குமாரனே ஆனால்
இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான்.
இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றார்.
அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல,
அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல,
தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிறதான ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதாக எழுதியிருக்கிறதே என்பதாக சொன்னார். இவ்வாறாக வேத கற்பனைக்கு மாறான ஒரு சோதனையை பிசாசானவன் மனுஷர்களுக்கு கொண்டு வருகிறவனாக காணப்படுகிறான். அவ்விதமாகவே கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே மனுஷனாக காணப்பட்ட போது அவரையும் சோதித்தவனாக காணப்படுகிறான். ஆதியிலே பார்க்கும்போது ஆதாமையும் ஏவாளையும் அவ்விதமான அந்த கற்பனையை, வேத கற்பனையை விட்டு அவர்களை மீறச் செய்ததன் மூலமாகவே தேவனை விட்டு தூரம் போனவர்களாக மாற்றுகிறவனாக காணப்பட்டான். அவ்விதமாகவே கிறிஸ்து இயேசுவையும் இந்த உலகத்திலே காணப்பட்ட போது அந்த வேத கற்பனைகளை மீறும்படியாக அவரை சோதித்து பரிசோதித்தவனாக காணப்பட்டான். ஆனாலோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த வேத கற்பனைகளின்படியே தன்னை காத்து கொண்டவராக காணப்பட்டார். அப்படி தன்னை காத்து கொண்டதன் நிமித்தமாக அந்த சோதனையிலிருந்து அவர் விடுதலை பெற்றவராக காணப்பட்டார். அப்படியே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் கொடுக்கப்படுகிறதான கற்பனைகளை நமக்குள்ளே காத்து கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்பொழுது இந்த பிசாசானவனுடைய சோதனைக்கு நாம் தப்பித்து ஜெயங்கொள்கிறவர்களாக இந்த உலகத்திலே காணப்பட முடியும். இன்னும் உலகத்தாலும் உலகத்தாராலும் அநேகமான சோதனைகள் வருகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. அவ்விதமாகவே கிறிஸ்து இயேசுவும் இந்த உலகத்திலே காணப்பட்ட போது உலகத்தாலே சோதிக்கப்பட்டார், அதை ஜெயம் சிறந்தார். உங்களுக்கும் அதே போன்றதான சோதனை உண்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசியுங்கள்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு
இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு,
உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
என்னிடத்தில் சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இதை உங்களுக்கு சொன்னேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தினாலே உலகத்தாராலும் உலகத்தினாலும் மனுஷர்களுக்கு சோதனை உண்டு என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்னிடத்திலே உங்களுக்கு சமாதானம், அப்படி சோதனைகள் வரும்போது என்னிடத்திலே உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு நான் அவ்விதமாக சோதனையிலே எல்லாவற்றையும் ஜெயித்தேன் என்பதை அவர் சொல்லியிருக்கிறார். அவ்விதமாக மனுஷர்களுக்கு உலகத்தாலும் அநேகமான சோதனைகள் காணப்படுகிறதாக காணப்படுகிறது. உலகத்தாராலும் அநேகமான சோதனைகள் அவர்களுக்கு வருகிறதாக காணப்படுகிறது. அவர்கள் எவ்விதமாக அந்த சோதனையில் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெற முடியும்? கிறிஸ்து இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் சமாதானம் உண்டு, அவருடைய சமாதானத்தை தேடி பரலோக ராஜ்யத்தை நாடி தேடி பிழைக்கிறவர்களாக காணப்பட்டால், பரலோக ராஜ்யத்துக்குரியதான எதிர்பார்ப்புடையவர்களாக காணப்பட்டால், பரலோக ராஜ்யத்தை தரித்து கொண்டவர்களாக காணப்பட்டால் மாத்திரமே அந்த சோதனைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெற்று தேவனிடத்திலே சமாதானமுள்ளவர்களாக காணப்பட முடியும். அநேகமான துன்பங்கள் உபத்திரவங்கள் வரும்போது அவர்கள் பாக்கியவான்களாக பாக்கியவான்களாக காணப்படுவார்கள் என்பதாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்விதமாக துன்பங்களும் கஷ்டங்களும் வந்தாலும் தேவனிடத்தில் அதற்கேற்றதான சமாதானம் உண்டு. அவர் அதற்கேற்றதான சமாதானத்தை மனுஷர்களுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்பதாக சொல்லியிருக்கிறார். அவருடைய சமாதானத்தை மனுஷர்களுக்கென்று வைத்திருக்கிறார். பரலோக ராஜ்யத்தின் சந்தோஷத்தை அவர்களுக்கென்று வைத்திருக்கிறார். கர்த்தராகிய JESUS CHRIST மனுஷர்களால் இந்த உலகத்தால் சோதிக்கப்பட்டார், உலகத்தாரால் சோதிக்கப்பட்டார். அவர் அவருக்கு சொந்தமான இந்த பூமியிலே வந்தார். அவருடையவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை அநேகமான துன்பங்களுக்கு சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார்கள். அவர் அவை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு தாம் அதிலே ஜெயித்தவராக காணப்பட்டார். அவர் எவ்வாறாக அதை ஜெயம் சிறந்தார் என்று பார்க்கும்போது, அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்ததான பரலோகத்தின் ராஜ்யத்தின் சந்தோஷம் அவரிடத்திலே காணப்பட்டதன் நிமித்தமாக அவர் அந்த எல்லாவற்றையும் விட மேலாக அந்த சிலுவையை சகிக்க அவருக்கு பலன் உள்ளதாக காணப்பட்டது. இவ்விதமாக உலகத்தாலும் உலகத்தாராலும் கிறிஸ்து இயேசு சோதிக்கப்பட்டார். அவரை சோதித்தார்கள். அவர் எவ்விதமாக அந்த தீமையை சகித்தார், தீமையை நன்மையினாலே வெல்லுகிறவராக காணப்பட்டார். தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சத்தோடும் இரத்தத்தோடுமான போராட்டம் அல்லாமல் ஆவிக்குரியதான போராட்டமுடையவர்களாக காணப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். தீமையை நன்மையினாலே வெல்லுகிறவர்களாக காணப்பட வேண்டும். கிறிஸ்து இயேசுவும் அவ்விதமாகவே சகித்து அதை பொறுத்து கொண்டார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 12வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசியுங்கள். எபிரேயர்
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு
அவர் தமக்கு முன் வைக்கப்பட்டிருந்த சந்தோஷத்தின் பொருட்டு
அவமானத்தை எண்ணாமல்
அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து
சிலுவையை சகித்து தேவனுடைய வலது சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார்.
தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார் என்பதாக சொல்லப்படுகிறது. அவர் எவ்விதமாக அவருக்கு நேராக இந்த உலகத்திலே செய்யப்பட்டதான அந்த உபத்திரவங்களையும் அந்த சிலுவை மரணத்தையும் அவரால் பொறுத்து கொள்ள முடிந்தது, எவ்வாறாக அவரால் சகித்து கொள்ள முடிந்தது? அவர் எல்லாவற்றையும் அறிந்திருந்தார். தனக்கு முன்னாக வைக்கப்பட்டிருந்ததான அந்த சந்தோஷத்தையும் அவர் அறிந்திருந்தார். இந்த உலகம் அநித்தியமானது, நிலையற்றது என்பதை அவர் அறிந்திருந்த நிமித்தமாகவே அவர் இதை சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு இவை எல்லாவற்றையும் ஜெயம் சிறந்தவராக அவரால் விளங்க முடிந்தது. இந்த உலகம் மனுஷர்களுக்கு பாத்திரமானதாக காணப்படாமல் ஒரு குறுகியதான வாழ்க்கையே இந்த உலகத்திலே காணப்படுகிறது. சரீரத்தை கொல்லுகிறவர்களுக்கு பயப்படாதிருங்கள், சரீரத்தையும் ஆத்துமாவையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்விதமாக இந்த உலகத்திலே சரீரம் மாத்திரமே அழிக்கக்கூடியவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனாலோ நித்தியமான ஒரு சந்தோஷம், நித்தியமான ஒரு மகிமை அவருக்கு காணப்பட்டதை அவர் அறிந்திருந்தார். அவ்விதமான நித்திய சந்தோஷத்தை ஒவ்வொருவருக்கும் அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த நித்திய சந்தோஷத்தை அவராலே ஜெயம் பெற்றவர்கள், ஜெயங்கொள்கிறவர்களாக காணப்படுகிறவர்கள் அவருடைய இரத்தத்தினாலே மீட்பையும் விடுதலையும் சொந்தமாக்கி கொண்டு அவருடைய இரத்தத்தினாலே ஜெய ஜீவியம் செய்து தங்கள் உலக வாழ்க்கையை முடிக்கிறவர்களே அவ்விதமான நித்திய சந்தோஷத்திலே பிரவேசிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவ்விதமான நித்திய சந்தோஷத்தை அடைந்து கொள்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். தேவன் எப்படி இந்த உலகத்திலே அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டதான அந்த சோதனைகள் எல்லாவற்றிலும் வென்று தாம் தேவனுடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்திருந்தாரோ அதே போலவே அந்த ஜெயங்கொள்கிறவர்களுக்கென்று அவர் நித்திய சந்தோஷத்திலே உட்காரும்படியாக அவர்களுக்கும் அருள் செய்கிற தேவனாக காணப்படுகிறார். அவர்களையும் அந்த நித்திய சந்தோஷத்திலே அவர்களை சேர்க்கிறவராக காணப்படுகிறார். அந்த சந்தோஷத்தை அவர்கள் எதிர்பார்த்து ஜீவிக்கும் போதே இந்த உலகத்தினாலும் உலகத்தாராலும் வருகிறதான சோதனைகளை அவரால் அவருக்குள் நிலைத்திருந்து ஜீவிக்கிறவர்கள் மாத்திரமே அவர் மூலமாக அந்த சோதனைகள் எல்லாவற்றையும் வென்றவர்களாக ஜீவிக்க முடியும். அந்த இவ்விதமாக தங்களுக்கு நேராக வருகிறதான சோதனைகளிலே ஜெயித்து ஜீவிக்க வேண்டுமானால் தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். தேவனிடத்தில் விசுவாசமாக இருப்பதே உலகத்தை ஜெயிக்கிறதான ஜெயம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 1 யோவான் 5வது அதிகாரம் 4வது வசனத்தின் 2வது பாகத்தை வாசியுங்கள். 1 யோவான் 5வது அதிகாரம் 4வது வசனத்தின் 2வது பாகத்தை வாசியுங்கள்.
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயிக்க முடியும். தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக காணப்படுவதன் மூலமாகவே உலகத்தை ஜெயிக்க முடியும். அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி
இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனை அன்றி
உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்?
உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த இயேசுவானவர் மூலமாகவே இயேசுவானவர் எப்படிப்பட்டவராக காணப்படுகிறார்? அவர் தேவனுடைய குமாரனாக காணப்படுகிறார். அந்த இயேசுவானவர் மூலமாக தான் மனுஷர்களுக்கு இவ்விதமான எல்லா காரியங்கள், சோதனைகள் எல்லாவற்றிலிருந்தும் ஜெயம் பெற்றவர்களாக ஜீவிக்க முடியும். அவருக்கு பிரியமுள்ளவர்களாக காணப்பட முடியும். அவர் மூலமாக தான் மனுஷர்களுக்கென்று தேவன் திருவுளம் பற்றி இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவே நம்முடைய விண்ணப்பங்களை அவர் கேட்கிறவராக காணப்படுகிறார். அவரை விசுவாசிக்கிறதான ஜனங்களே அவர் மூலமாக அந்த விசுவாசத்தின் மூலமாக அந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். அவரை விசுவாசிக்கிறவர்களே அவர் மூலமாக தங்களுக்கு விடுதலை உண்டு. எந்த ஆபத்தும் மோசமானாலும் எந்த ஒரு சோதனையானாலும் அதிலே கிறிஸ்து இயேசு நம்மோடு கூட இருப்பார் என்பதான விசுவாசம் உள்ளவர்களே அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுபவர்களாக காணப்படுகிறார்கள். இவ்விதமாக தங்களுக்கு வரும் சோதனைகளிலே அவர்கள் விழுந்து போகாது இருக்கும்படியாக, அந்த சோதனைகளுக்கு தப்பும்படியாக ஜெபம் பண்ணும்படியாக கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலகத்திலே காணப்பட்ட போதே அறிவித்தவராக காணப்படுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம் 41வது வசனத்தை வாசியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம்,
நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு
நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
இவ்விதமாக தங்களுக்கு வருகிறதான சோதனைகளிலே அவர்கள் ஜெயம் பெற்றவர்களாக ஜீவிக்க வேண்டுமானால் விழித்திருந்து ஜெபம் பண்ணுபவர்களாக, தங்களை குறித்ததான அறிவுடையவர்களாக காணப்பட்டு தங்களுடைய காணப்படுகிறதான எல்லா குறைவுகளையும் எந்தெந்த காரியங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாக காணப்படுகிறோமோ அந்த காரியங்களிலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் ஜெயம் பெறும்படியாக, விடுதலை பெறும்படியாக அதற்கென்று விழிப்புள்ளவர்களாக ஜெபம் பண்ணுபவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தராகிய JESUS CHRIST தேவனுடைய குமாரன், அவர் மூலமாய் ஜெயத்தை அருளி செய்திருக்கிறார் என்பதை குறித்ததான விசுவாசமுடையவர்களே அவரை நோக்கி விசுவாசத்தோடு விண்ணப்பம் பண்ணுவார்கள். அந்த எல்லா விதமான கேடுகளிலிருந்தும் விடுதலையை பெற்றுக்கொள்வார்கள். இவ்விதமாக ஜெயம் பெற்றவர்களாக ஜீவிக்க வேண்டுமானால் அதிகமான பொறுமை நம்மிடத்தில் காணப்பட வேண்டிய, எல்லாவற்றையும் குறித்ததான பொறுமை நம்மிடத்திலே காணப்பட வேண்டியதாக காணப்படுகிறது. தீமையினாலே வெல்லப்படாமல் நன்மையினாலே தீமையை வெல்லுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டுமானால் பொறுமை நம்மிடத்திலே காணப்பட வேண்டியதாக இருக்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசியுங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசியுங்கள்.
உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள்.
இவ்விதமாக எல்லா சோதனைகளிலும் தாங்கள் ஜெயம் பெற்றவர்களாக ஜீவிக்க வேண்டுமேயானால் பொறுமையினாலே தங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். எல்லா விதமான சோதனைகளிலும் தாங்கள் பொறுமையுள்ளவர்களாக காணப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படியாக காணப்படும் போதே இவ்விதமான சோதனைகள் எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்றவர்களாக ஜீவிக்க முடியும். தீமையானது நம்மை வெல்ல முடியாமல் தீமையான பாவத்தினாலே, அக்கிரமத்தினாலே, தீமையான காரியங்களாலே மனுஷர்களை வீழ்த்தும்படியாக பிசாசானவன் எதிர்நோக்கி கிரியை செய்கிறவனாக காணப்படுகிறான். அவ்விதமான நிலைமையிலே நாம் அந்த தீமையினாலே வெல்லப்படாமல் நன்மையை அதற்கு மேலாக வைக்கும்போது அந்த நன்மையினாலே தங்கள் பொறுமையினாலே ஆத்துமாக்களை காத்து கொண்டவர்களாக நன்மை செய்கிறவர்களாக காணப்படும் போது அந்த சோதனைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை அடைந்து ஜெயம் பெற்றவர்களாக காணப்பட முடியும். அப்படியாக ஜெயம் பெற்றவர்களாக காணப்படுகிறவர்களே தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். தேவனுடைய வலது பாரிசத்திலே கிறிஸ்துவானவர் எப்படி ஜெயம் பெற்றவராக வீற்றிருக்கிறாரோ அதே போலவே அவருடைய சிங்காசனத்திலே அவர்களையும் ஜெயம் பெற்றவர்களாக காணப்படுகிறதான ஜனங்களையும் வீற்றிருக்க அவர் அருள் செய்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசித்து ஒவ்வொருவரும் இவ்விதமான ஜெயம் பெற்றவர்களாக இந்த உலகத்தில் ஜீவிக்கும்படியாகவும் தாங்கள் இன்னும் ரட்சிக்கப்படாமல் காணப்படுகிறதான ஜனங்கள் ரட்சிப்புக்காகவும், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாமல் காணப்படுகிறதான ஜனங்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்காகவும், இன்னும் சகல விதமான நோய்கள் வியாதிகளோடு காணப்படுகிறதான ஜனங்கள் நோய்கள் வியாதியிலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெறும்படியாகவும், சபைக்காகவும் அப்பா அவர்களுக்காகவும், இன்னும் கடன்கள் கஷ்டங்கள் எல்லாம் மாறும்படியாகவும், இன்னும் சகல காரியங்களுக்காகவும் வேண்டுதல் பண்ணுங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், எங்கள் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நீர் மட்டுமாக கூட இருந்த அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பிதாவே பேசி அறிவித்ததான் நம்முடைய வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நடப்பித்ததான் நம்முடைய கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. எங்கள் பிதாவே ஒவ்வொருவரும் உம்மை விசுவாசித்து எங்கள் பிதாவே நீர் இந்த உலகத்திலே வந்து மனுஷனுக்கு மாதிரியாக இந்த உலகத்திலே காணப்பட்டு எங்கள் பிதாவே பிசாசினாலும் உலகத்தினாலும் சோதிக்கப்பட்டு எங்கள் பிதாவே மரணத்துக்குள்ளாகி மரணத்தையும் நீர் வென்றவராக ஜெயித்தெழுந்தவராக எங்கள் பிதாவே பிதாவினுடைய வலது பாரிசத்திலே நீர் உட்கார்ந்த அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பிதாவே அவ்விதமாகவே உம்மை நம்பி ஜீவிக்கிறதான உம்மை நம்பி பிழைக்கிறதான உம்முடைய ஜனங்களுக்கும் நீர் ஜெயத்தை அருளி செய்கிறவராக காணப்படுகிற அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்களையும் இந்த உலகத்திலே ஜெயம் பெற்றவர்களாக ஜீவிக்க செய்து எங்கள் பிதாவே உம்முடைய சிங்காசனத்திலே நீர் ஆண்டவரே உட்கார அருள் செய்கிறவராக காணப்படுகிற அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பிதாவே ஒவ்வொருவரும் இவ்விதமான மேலான பாக்கியங்களை நாடி தேடத்தக்கதாக எங்கள் பிதாவே இந்த அநித்தியமான உலகத்தின் சந்தோஷங்களை விட்டு எங்கள் பிதாவே உலகத்து அடிமைகளாக காணப்படுகிறதான நிலைமையிலிருந்து பிசாசுக்கு அடிமைகளாக காணப்படுகிறதான நிலைமையிலிருந்து விடுதலை பெற்று எங்கள் பிதாவே ஜெயம் பெற்றவர்களாக உம்மோடு கூட உம்முடைய சிங்காசனத்திலே எங்கள் தேவனே வீற்றிருக்கிறவர்களாக காணப்படத்தக்கதாக எங்கள் பிதாவே எங்களுடைய ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எங்கள் தேவனே இன்றைக்கு நடக்கிறதான பொதுக்கூட்டத்தில் நீர் வல்லமையாக கிரியை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எங்கள் தேவனே வசனம் பேசுகிறதா நம்முடைய மகனோடு நீர் கூட இருந்து எங்கள் தேவனே வல்லமையாக கிரியை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஏராளமான ஆத்துமாக்களை கூட்டி சேர்க்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எங்கள் தேவனே இந்த ஆராதனைக்கு கடந்து வந்ததான நம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஒவ்வொருவரும் சகலவிதமான ஆசீர்வாதங்கள் நன்மைகளாலும் நிறைக்கப்பட்டவர்களாக இந்த இடத்தை விட்டு கடந்து போகத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எங்கள் தேவனே ஒவ்வொருவருடைய எல்லா நிலைகளையும் நீர் அறிந்திருக்கிற அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நோய்கள் வியாதிகளோடு கஷ்டங்களோடு காணப்படுகிறதான ஒவ்வொரு ஜனங்களையும் தேவரீர் தாமே விடுதலை அளித்து பாதுகாக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. பிசாசின் கட்டுகளோடு காணப்படுகிறதான ஜனங்களையும் சகல விதமான பிசாசின் கட்டுகளிலிருந்தும் நீர் விடுதலை அளித்து பாதுகாக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எங்கள் தேவனே இன்னும் உம்முடைய ஜனங்கள் இந்த இடத்திலே கடந்து வரும்போது தேவரீர் தாமே கூட இருந்த அன்புக்காக ஸ்நேகிதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னும் புறப்பட்டு போகிறதான பிரயாணத்திலும் தேவரீர் தாமே கூட இருக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாக தேவரீர் தாமே கூட இருந்து ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. சுகபத்திரமாக தங்கள் தங்கள் வீடுகளிலே சென்று சேரத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.
எங்கள் தேவனே, அதன் பிறகும் உம்முடைய திவ்ய பிரசன்னம் ஒவ்வொருவர் மத்தியிலும் காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வேலைகள் தொழில்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து பாதுகாக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எங்கள் தேவனே, இன்னும் இந்த நாளிலே நடக்கிறதான பரிசுத்த வேத பாட வகுப்புகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. பரிசுத்த வேத பாட தேர்வுக்காக உம்மைக்கு எங்கள் பிதாவே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எங்கள் தேவனே, படித்ததான பாடங்களை எங்கள் பிதாவே உம்முடைய பிள்ளைகள் நல்ல ஞாபகத்தோடு ஞாபக சக்தியோடு எங்கள் பிதாவே எல்லாவற்றையும் ஒவ்வொரு வினாக்களுக்கும் ஒப்புவிக்கத்தக்கதாக எங்கள் பிதாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிக அதிகமான ஞானம் புத்தி அறிவு எல்லாவற்றையும் கொடுத்து பாதுகாக்க முடியாமல் எனக்கு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. படித்ததான ஒன்றும் மறந்து போகாமல் எங்கள் பிதாவே தேவரீர் தாமே உம்முடைய பிள்ளைகள் மத்தியில் கூட இருக்க முடியாமல் எனக்கு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து காத்து பாதுகாக்க முடியாமல் எனக்கு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. மீதியான நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் மேலே கூட இருந்து பாதுகாக்க முடியாமல் எனக்கு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. எல்லா காரியத்திலும் கூட இருந்தெல்லாம் ஆசீர்வதித்தெல்லாம் காத்தரலாம் கிருபைகள் மறைத்தரலாம் கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிருந்த மீட்பரே நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.